அண்ணாந்திரோட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து இருக்கின்ற அடித்து நுறக்கி மற்றவர்களை கட்சியில் சேர்த்த வேணுமா நம்முடைய ஆட்சி கவிழ்ப்பதற்கு கடத்திட்டு போனீங்க யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தல் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் நமக்கு எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் உள்கட்சி பிரச்சனை பத்திரிகையாளர்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை கொண்டு முடியாது சொல்றேன் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடி கட்டும் முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அவருடைய அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி மீண்டும் திருந்த இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி மற்றவர்களை கட்சியில் சேர்த்த வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொரு பேர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத ஆட்சி யாரையும் என்னை நிரட்டியும் பார்க்க முடியாது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலையும் கொடுக்கலை நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் மண்ட பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்ற தெரியும் மத்தியில் இருக்கின்ற நமக்கு காப்பாற்றி நன்றி மறுப்பதும் நன்று நன்றி அல்லது அன்றைய மறுப்பது நன்றி பல ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது இருக்கிற நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சி வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து அண்ணா திரும்ப முன்னேற்றம் கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துட்டு நடைபெற்ற தேர்தலில் தோல்வி விட்டுவோம் என்று பாயம் வந்துவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு ஏதாவது பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று வரை மத்தியில் ஆளுகின்றவர் நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை நாம் கேட்பதை கொடுத்தார்கள்